உம்பளச்சேரி cattle farm YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின பதினாறு மாதங்களான மயிலை காளைக்கன்றுங்க. இந்த காளைக்கன்றின் வயதுன்னு பார்த்திங்கன்னா பதினாறு மாதங்கள் ஆகிறதுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க, எந்த ஒரு கழிப்பீச்சுகளும் கிடையாதுங்க. நல்ல கடும் குணமுள்ள கன்றுங்க, நல்ல வேகங்க, நல்ல தெளிவான கன்றுங்க. ஜல்லிக்கட்டுக்கு மிக மிக உகந்த கன்றுங்க. நல்ல பாய்ச்சல் குணம். எல்லாவது யாருக்காவது அதிக பாய்ச்சலில் கன்று வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தேர்வு செய்யலாங்க இந்த கன்று. நல்ல முகலட்சணமான கன்றுங்க. நல்ல உயரம், நல்ல நீளம் வருங்க. இதனுடைய தாய் நல்ல ஒரு பெருங்கூட்டு கன்றோட தாய்ங்க. அதனால் கன்றை நல்ல உயரத்தை எதிர்பார்க்கலாங்க. நல்ல நெட்டுப்போக்கான கன்னாக வளர்ந்து வரும். பதினாறு மாதங்கள்லேயே நல்ல உயரம், நல்ல நீளம், நல்ல கொம்பமைப்பு, நல்ல நீள கொம்பமைப்பாக வளர்ந்து வருங்க. இது பார்த்திங்கன்னா வண்டியிலலாம் க ஏற்றவே முடியலங்க. அவ்வளோ வேகம், அவ்வளோ பாய்ச்சல் குணத்தினால ரெண்டு கயிறு போட்டு ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லி ஏற்றினோம். அதனால் ரெண்டு முகர கயிறெல்லாம் ரெண்டு கயிறு போட்டு, ரெண்டு தலைக்கயிறு பிடிக்கயிறுலாம் ரெண்டு கயிறு போட்டு ஏற்றணுங்க. ரெண்டு கயிறு மே போட்டு ஏற்றியுமே அந்த சைடில் உள்ள ரீப்பர்லாம் அவ்வளோ முட்டு முட்டுனுச்சு. நாங்களே கொம்பை உடச்சிக்குமோன்னு பயந்துட்டோம். அந்தளவுக்கு நல்ல பாய்ச்சல் திறனுங்க. இப்போ நான் நீங்களே யாரும் வண்டியில் ஏற்றணும் அப்படின்னாலே ஒரு ரெண்டு கயிறு மூணு கயிறு போட்டால் தாங்க ம கன்றே ஏற்றலாம். அந்தளவுக்கு பாய்ச்சல் குணம் இருக்கும். கன்றும் நல்ல உயரங்க, நல்ல கை கால் ஊக்கமான கன்றுங்க. நல்ல நெத்தி அமைப்பெலாம் முக அமைப்பெலாம் நல்லா தெளிவாக தரமான கன்றுங்க. பிறகு பிறகு நல்ல கன்னாக வளர்ந்து வரணும், ஒரு கன்று வச்சு வளர்க்கணும், நல்ல கன்னாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டாயமாக தேர்வு செய்யலாங்க. ஜல்லிக்கட்டுக்கு பொறுத்த வரைக்குமே நல்ல கன்னாக வருங்க. இந்த கன்று இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டல் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.